வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியல்ல மீனாவிடம் கோபமாக இருந்த பாண்டியனை சென்டிமெண்டாக பேசி கவிழ்த்து விட்டார். அத்துடன் மாமனாரின் 50வது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று வீட்டுக்கு வந்த மூன்று மருமகள் ஆசைப்படுகிறார்கள். அதனால சர்ப்ரைஸாக எல்லாத்தையும் பண்ணலாம் என்று மூன்று மருமகள் சேர்ந்து ரெஸ் பொருட்கள் வாங்க போய்விட்டார்கள். இதற்கிடையில மீனாவிடம் கோபப்பட்டிருக்கும் செந்தில் எப்படியாவது திரும்ப பேச வேண்டும் என்று மீனா மறுபடியும் அவருடைய ராஜதந்திரத்தை பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார். அந்த வகையில மீனா கடையில ரெஸ் எடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது செந்திலுக்கு மெசேஜ் அனுப்புகிறார். இனிமேல் என்னிடம் பேசுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு வரவே வராது, நான் உங்களை விட்டு போகிறேன் என்று வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி விடுகிறார். இதை கேட்டதும் செந்தில் பதட்டத்துடன் மீனாவை தேடி பார்க்கிறார். அப்பொழுது நடந்த விஷயத்தை கதிரிடம் சொல்லிய நிலையில் செந்தில் மற்றும் கதிர் இருவரும் சேர்ந்து மீனாவை தேடி அலைகிறார்கள். மீனா வேலை பார்க்கும் அலுவலகத்துக்கு சென்று செந்தில் விசாரிக்கிறார். அங்கே மீனா வேலைக்கு வரவில்லை என்று சொல்லிய நிலையில் வீட்டுக்கு போன் பண்ணி அம்மாவிடம் மீனா வந்து விட்டாளா என்று கேட்கிறார். அதற்கு கோமதி இன்னும் வரவில்லை, ஏன் என்னாச்சு என்று கேட்கும் பொழுது ஒன்றுமில்லை, சும்மாதான் கேட்டேன் என்று சமாளித்து விடுகிறார். பிறகு தொடர்ந்து மீனாவுக்கு போன் பண்ணி கொண்டிருக்கும் செந்திலுக்கு மறுபடியும் மீனா போன் பண்ணுகிறார். அப்பொழுது செந்தில் பதட்டத்துடன் எங்கே இருக்கிறாய் என்று கேட்கிறார். அதற்கு மீனா நான் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறேன் என்று சொல்லிய நிலையில் கதிர் செந்திலை கூட்டிட்டு அங்கே போகிறார். மீனாவை பார்த்து என்னை விட்டு ஒரே தடியாக போய்விடலாம் என்று முடிவு பண்ணிவிட்டாயா, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியுமா என்பதை கொஞ்சமாவது யோசித்து பார்த்தியா என்று மொத்த அன்பையும் காட்டும் விதமாக உருகி உருகி செந்தில் பேசுகிறார். அந்த வகையில் எப்படியோ செந்திலுக்கு போட்ட தூண்டிலும் சரியாகிவிட்டது. இதையெல்லாம் பார்த்த கதிர் ராஜி மனசையும் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்வதற்கு முயற்சி எடுக்கிறார். ஏற்கனவே ராஜிக்கு காதல் வந்துவிட்டது, அதே மாதிரி கதிருக்கும் காதல் வந்துவிட்ட நிலையில் இருவரும் அதை வெளிப்படுத்த தெரியாமல் முட்டி மோதிக் கொள்கின்றார்கள். தற்போது மீனா மற்றும் செந்திலின் காதலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கதிர் மற்றும் ராஜிக்கு அது புரிந்துவிட்டது. கூடிய விரைவில் கதிர் அவருடைய காதலை வெளிப்படுத்தும் விதமாக ராஜியை புரிந்து கொள்ளப் போகிறார். இதனைத் தொடர்ந்து இனி அடுத்து வரும் காட்சிகள்ல ராஜி மற்றும் கதிரின் சீன்கள் தான் அதிகமாக இருக்க போகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.